தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருச்சிராப்பள்ளி, தொகுதி முசிறி, வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா, தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா குறைவுகள், குற்றங்கள், அக்கிரமங்கள், துர்க்கிரியைகள் நீங்க உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி எங்களை கரைதிரையற்றவர்களாய் நீதிமான்களாய் நிறுத்தியிருக்கிற தேவனுடைய தயவுக்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, அப்பா, இந்த தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அமைதியான ஆண்டவரே சமாதானமான சூழ்நிலையில் இந்த தேர்தல் நடைபெற்று முடியும்படியாய் ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தல் மூலமாய் உம்முடைய இருதயத்திற்கேற்ற ஒரு நல்ல தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும்படியாய் உம்முடைய பரிசுத்த நாமமே மகிமைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம், நடத்தும் அப்பா. பணியமர்த்தப்படுகிற ஒவ்வொரு அதிகாரிகளுக்காக, அலுவலர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஞானம் விளங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, எந்த விதமான முறைகேடுகளும் நிகழாதபடிக்கு, எந்த விதமான பரிதானத்திற்கும் தன்னுடைய இருதயத்தை சாய்த்து விடாதபடிக்கு தேவன் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பலப்படுத்தி தேவையான ஞானத்தையும் கிருபையையும் பலத்தையும் அருளி உங்கள் பரிசுத்த நாமத்தை இவர்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, நேர்மையான முறையில் இவர்கள் செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்டும் அப்பா. இந்த தொகுதியில் போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்கு வசதிகள் மேம்படுத்தப்படட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே சபைகள் வளர்ந்து பெருகட்டும், உம்முடைய வசனம் பிரசித்தம் பண்ணப்படட்டும், விசுவாசத்தை காத்துக்கொள்ள தேவையான பலன் இவர்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, திரளான ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய சபையில் சேர்க்கப்படட்டும், சுவிசேஷ வாசல்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படட்டும், உங்கள் பரிசுத்த நாமம் இந்த பகுதியில் மகிமைப்படட்டும் அப்பா. நல்ல முறையில் இந்த தேர்தல் நடைபெறவும் ஆண்டவரே உம்முடைய சித்தமே தமிழ்நாட்டில் செய்யப்படுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.